Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. பிள்ளைகளுக்கு டிஃபன் பாக்ஸில் ஸ்கூலுக்கு அனுப்பும்போது ஒரே மாதிரி அனுப்பாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. சாதத்தில் நல்லா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. டிஃபன் பாக்ஸ் காலியாகும், நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன போடுறேன்னு பார்க்கலாம். கொஞ்சம் மல்லி இலை, புதினா, வெங்காயம், கொஞ்சம் இஞ்சி, மூணு பச்சை மிளகு, ஒரு மூணு பூண்டு. இப்போ கை நிறைய கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கை நிறைய புதினா இலை, காரத்துக்கு ஒரு மூணு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. பின்ன ஒரே ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பூண்டு இது மாதிரி ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஒன்றும் ஊற்றாமல் நல்லா கொஞ்சம் சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பெரிய வெங்காயம் பாதி வெங்காயம் போட்டால் போதும். ஒரு ஆளுக்குள்ள அளவு தான் இது. தண்ணி ஊற்றாமல் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணால் போதும், ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பேன் எடுத்து தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி கீ ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அரைச்சி வச்சுக்கிற விழுதை அதை போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ கொஞ்சம் லேசாக கலர்லாம் பச்சை மணமெல்லாம் போய் கொஞ்சம் லேசாக கலர் மாற ஆரம்பிச்சாச்சு. இது கூட ரெண்டு முட்டை உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை கொஞ்சம் லேசாக மேலே குருமிளகு பொடி ஆட் பண்ணி கொஞ்சம் லேசாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் முட்டையை நல்லா ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கோங்க. நல்லா அது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அது மேலே லேசாக உப்பு தூவியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுக்கிற சாதத்தை, ஒரு ஆளுக்குள்ள சாதத்தை அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. முட்டை மசாலா எல்லாம் நல்லா வதங்கியாச்சு. கலர் கொஞ்சம் லேசாக மாறியாச்சு. பச்சை மணம் எல்லாம் போயாச்சு. இப்போது சாதத்தை வடித்து வச்ச சாதத்தை நீங்கள் ஒரு ஆளுக்குள்ளதை அது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடோடு பிளேட்டில் பரிமாறி கொடுங்க. பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க, நீங்களும் திருப்தியாக இருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஒன்று ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டு உங்களுக்கு வரும். இந்த சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு பொரியல் நல்ல சூப்பரான காம்பினேஷன். Okay friends, bye.